எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருபுள்ளபூதங்குடி அருள்மிகு ஸ்ரீ வல்வில் ராமர் திருக்கோயில். இத்திருக்கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சோழ நாட்டில் அமையப்பெற்றுள்ள பத்தாவது திவ்ய தேசமாகும். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இத்திருக்கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பெற்றதாகும். இத்திருக்கோயிலின் மூலவர் வல்வில் ராமர், தாயார் பொற்றாமரையாள். இத்தலத்தின் அமைப்பு. இத்திருக்கோயிலில் வல்வில் ராமர், பொற்றாமரையாள் ஆகியோரின் சன்னதிகளும் யோக நரசிம்மர், ஆழ்வார்கள், ராமானுஜர் ஆகியோரின் உபசன்னதிகளும் அமையப்பெற்றுள்ளன. இங்குள்ள ஐந்து நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் நமக்கு இறைவனின் பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி மற்றும் அர்ச்சை எனும் ஐந்து நிலைகளை உணர்த்துவதாகவே தோன்றுகிறது. மேலும் இத்திருத்தலத்தின் விவரங்கள் விரிவாக பத்ம புராணம் மற்றும் பிரம்மாண்ட புராணம் ஆகிய இரண்டிலும் கூறப்பட்டுள்ளன. இத்தலத்தின் வரலாறு. தசரத சக்கரவர்த்தியின் மகன் ராமனாக அவதரித்தார் திருமால். சீதா பிராட்டியுடன் திருமணம் முடிந்த வேளையில் ஒரு நாள் ராமனுக்கு முடிசூட்டுவது என்று முடிவு செய்யப்படுகிறது. அதே வேளையில் கைகேயி தசரத சக்கரவர்த்தியிடம் பெற்ற வரத்தின் காரணமாக ராமன் கானகம் செல்லும்படியாக ஆகிறது. அவருடன் சீதா பிராட்டியும் இளைய பெருமாளும் செல்கின்றனர். பஞ்சவடி என்னும் இடத்தில் இவர்கள் மூவரும் தங்கியிருந்த குடிலில் இருந்து சீதா பிராட்டியை இலங்கை வேந்தன் ராவணன் கவர்ந்து செல்கின்றான். அவ்வாறு கவர்ந்து செல்லும் வழியில் அவனுடன் தன்னுடைய இறக்கைகளை பயன்படுத்தி போரிடுகிறார் கழுகுகளின் ராஜன் ஜடாயு. ஆனால் அந்த ஜடாயுவை ராவணன் தனது வாளால் வெட்டிவிட ஜடாயு அதே இடத்திலேயே மயங்கி விழுந்து விடுகிறார். மயங்கிய நிலையிலும் ராமா ராமா என்று அவரது உதடுகள் முனகிய வண்ணம் இருக்க, அப்போது சீதா பிராட்டியை தேடி ராமபிரானும் இளைய பெருமாளும் அந்த இடத்திற்கு வருகின்றனர். ராமா ராமா என்று முனகல் சத்தம் கேட்க சப்தம் வந்த திசையை நோக்கி செல்கின்றனர் ராமபிரானும் இளைய பெருமாளும்.
அங்கே கழுகரசனை பார்க்கின்றனர். ஜடாயு அவர்களிடம் சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து தென் திசையில் சென்ற விஷயத்தையும் தான் எவ்வளவு போராடியும் பிராட்டியை மீட்க முடியவில்லை என்பதையும் கூறி வருத்தப்படுகிறார். பின்னர் சற்று நேரத்திற்கெல்லாம் ஜடாயுவின் உயிர் பிரிகிறது. இதைக் கண்ட ராமபிரான் மனம் வருந்த ஜடாயுவுக்கு ஈமக்கிரிகைகள் செய்ய வேண்டும் என எண்ணுகிறார். ஜடாயு ராமபிரானின் தந்தை தசரத சக்கரவர்த்திக்கு உற்ற நண்பன். அந்த நட்பின் அடிப்படையில் பார்த்தால் ராமபிரானுக்கு பெரிய தந்தையாவார் ஜடாயு. பொதுவாக ஒருவருக்கு ஈமக்கிரிகைகள் செய்யும் பொழுது செய்பவரின் மனைவி உடனிருக்க வேண்டும் என்பது விதி. இதனை உணர்ந்த ராமபிரான் மானசீகமாக சீதா பிராட்டியை நினைக்கிறார். உடனே ராமபிரானுக்கு உதவி புரிவதற்காக சீதா பிராட்டியின் அம்சமாகிய பூமி பிராட்டி தோன்றுகிறார். பூமி பிராட்டியுடன் இணைந்து ஜடாயுவுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரிகைகளை செய்து முடிக்கிறார் ராமபிரான். இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் இத்திருக்கோயில் அமைக்கப்பெற்றது என்பது வரலாறு. இத்தலத்தின் சிறப்புகள். பொதுவாக ராமர் கோயில்களில் ராமபிரான் நின்ற திருக்கோலத்தில் அருட்காட்சி தருவார். ஆனால் இத்திருத்தலத்தில் வல்வில் ராமர் என்ற திருநாமத்துடன் சயன கோலத்தில் அருட்காட்சி தருகிறார். இவர் கிழக்கு திசை நோக்கி புஜங்க சயன திருக்கோலத்தில் சோபன விமானத்தின் கீழ் சயனித்தவாறு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். திருமங்கையாழ்வார் இத்திருத்தலத்திற்கு வந்தபொழுது இங்கு வேறு ஏதோ தெய்வம் இருப்பதாக கருதி கவனிக்காமல் சென்று விடுகிறார். அப்போது ஒரு பெரிய ஒளி தோன்றி அதிலிருந்து சங்கு சக்கரதாரியாக ராமபிரான் காட்சியளிக்க இதனைக் கண்ட திருமங்கையாழ்வார் அறிய வேண்டியதை அறியாமல் சென்று விட்டேனே என பத்து பாசுரங்கள் பாடினார். தந்தை தசரதனுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியத்தை செய்ய முடியாவிட்டாலும் ஜடாயுவிற்கு செய்ததை நினைத்து மகிழ்ந்ததால் இத்தலத்து இறைவன் வல்வில் ராமர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப் பெறுகிறார். கழுகு அரசனான ஜடாயு என்ற புல்லுக்கு மோட்சம் அருளி ஈமைக்கிரியை செய்த நிகழ்வை குறிக்கும் தலம் என்பதால் இத்திருத்தலம் திருப்புள்ளபூதங்குடி என்று பெயர் பெற்றது. புல் என்றால் பறவை, பூதம் என்றால் உடல் இவற்றை குறிப்பதால் இத்திருத்தலம் திருப்புள்ளபூதங்குடி என்று அழைக்கப்பெறுகிறது. இத்தலத்தில் உள்ள சோபனா விமானத்தின் கீழ் ராமபிரான் சயன திருக்கோலத்தில் கிழக்கே திருமுகம் காட்டி அருள்பாலிப்பதும் சிறப்பானதாகும்.
வைணவர்களின் சம்பிரதாயத்தில் இரண்டு பூதபுரிகள் உள்ளன. பூதபுரி என்றால் பூதகணங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடம் என்பது பொருளாகும். முதல் பூதபுரி காஞ்சிபுரத்திற்கு அருகே உள்ள திருப்பெரும்புதூர் ஆகும். ராமானுஜர் அவதரித்த இத்திருத்தலத்தை ஆழ்வார்கள் சிறப்பித்தார்கள். இரண்டாவது பூதபுரி திருப்புள்ளப்பூதங்குடி, அதாவது இன்றைய திவ்ய தேசத்தில் பவனி வரும் திருப்புள்ளப்பூதங்குடி ஆகும். இத்திருத்தலத்தை ஆச்சாரியார்கள் சிறப்பித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் அமைந்துள்ள இடம் கும்பகோணத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். திருப்புள்ளப்பூதங்குடி அருள்மிகு ஸ்ரீ வல்வில் ராமரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.